இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இந்த குறளை புரிஞ்சுக்கிறதுக்காக நாம் இப்போ அப்பூதி அடிகள் அப்படிங்கிற ஒரு அருமையான நாயன்மாருடைய சரித்திரத்தை சிந்திக்க போகிறோம். அவர் தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய குடும்பத்தையும் சேர்த்து கொண்டு தான் சார்ந்திருந்த அந்த சமூகத்திற்கு, அந்த ஊருக்கு என்னென்ன தேவையோ எல்லா தேவைகளையும் தானமாக தர்மமாக செய்து கொண்டு வந்தார் அப்படின்னு அவருடைய சரித்திரத்துல பார்க்கிறோம். இந்த தானங்களையும் தர்மங்களையும் பார்த்துவிட்டு யாரப்பா இது இவ்வளவு தானங்கள் செய்கிறார் அப்படின்னு மலைத்து போனார். அது ஏன் அப்படின்னா ஒவ்வொரு தான தர்மத்திற்கும் திருநாவுக்கரசர் அன்னதான சத்திரம், திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல் அப்படின்னு தன்னுடைய குருவின் பெயரை வைத்து வைத்தே அவர் அந்த அத்தனை தான தர்மங்களையும் பண்ணி இருக்கிறார். அதை பார்த்து திருநாவுக்கரசர் வந்து அந்த ஊருக்கு வரும் பொழுது அந்த அப்பூதியடிகளை பார்த்து அவருக்கு அனுகிரகம் செய்தார் அப்படிங்கிறது அந்த சரித்திரத்துல நம்ம பார்க்கிறோம். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில எல்லாரும் பணத்துக்கு பின்னாடி ஓடி நான் சம்பாதிக்கணும், அந்த சம்பாத்தியத்தை நான் அனுபவிக்கணும், என்னுடைய பசங்க அனுபவிக்கணும், அவங்களுடைய பசங்க அனுபவிக்கணும், இப்படியே சம்பாத்தியம் நமக்குள்ளேயே சுழன்று கொண்டு இருக்கணும்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா, அது தவறு அப்படிங்கிறது நம்மளுடைய அறநூல்கள். அதைத்தான் வள்ளுவர் இங்க நமக்கு அறிவுறுத்துறார். படித்து கொண்டிருப்பவர்கள் படித்து வேலைக்கு போய் வேலையெல்லாம் செய்து முடித்து வாழ்க்கையின் இறுதியில் இறை தேடலில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், இறை தேடலில் ஈடுபட்டு இறையை நன்கு உணர்ந்த பிறகு அதற்காக தவம் செய்வதற்கு முற்படுகிறவர்கள், இந்த மூன்று பேரைத்தான் இந்த குறள்ல மூவர்க்கும் அப்படின்னு சொல்றார். பிரம்மச்சரியம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். இந்த மூன்று வாழ்நிலை வாழ்க்கை நிலைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் தன்னுடைய பொருளை கொடுத்து அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து தன்னுடைய பொருளை அப்படி உபயோகிக்கணும் அந்த இல்லறத்தான் அப்படின்னு சொல்றார் வள்ளுவர். அதனால நாம இல்லறத்தார்களாக நாம என்ன செய்யணும், சொசைட்டிக்கு எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ கான்ட்ரிபியூட் பண்ணணும். அதுதான் நம்மளுடைய அடிப்படை தர்மம். அதைத்தான் செய்தார் அப்பூதி அடிகள். அதுவும் தன்னுடைய குருநாதரின் பெயரால் செய்தார். அதனால் அவரை பற்றி நாம இன்னைக்கு பேசிக்கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் நாம சிந்தித்து பார்த்து நம்முடைய கடமையை உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும்.